Hi friends, welcome to Sai hi-tech nursery garden. நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாடாமல்லின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லின்னு நம்ம பெயர் பெற காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூ வந்து ரொம்ப நாள் ஆனாலும் வாடாமல் இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து பெயர் வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம பார்த்துருக்கிறது ஒரே ஒரு கலர், பர்பிள் கலர் மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஒரு 4 கலரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 4 கலரும் நம்ம நர்சரியில் இப்போ ஸ்டாக் இருக்குது. ஆரஞ்சு கலர் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மல்லி செடி, சாரி, இந்த வாடாமல்லி செடிகளை வந்து நீங்கள் எப்படி பயிர் பண்ணலாம், எப்படி வளர்க்கலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக வளரக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம் அந்த வாடாமல்லியை சொல்லலாம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க. பட் ஆனால் இந்த செடி நீங்கள் ஒரு செடி நட்டாலே போதுமானது. அந்த செடிக்கு போதுமான உரங்கள், தண்ணி பயன்பாடுகளை பற்றி நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா, பிளான்ட்டை மெயின்டைன் பண்ணால் நீங்கள் வருஷ கணக்கானாலுமே இந்த வாடாமல்லியை நீங்கள் அப்படியே வச்சிட்ருக்கலாம். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு பிளான்ட்ஸ் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ பேக்கில் நல்ல குவாலிட்டியாக நல்ல தரமாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரியான பிளான்ட் வந்து நம்ம கொண்டு வந்துகிட்டே இருப்போம். பட் நீங்கள் வந்து இந்த மாதிரியான வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் நம்ம எப்போ கொண்டு வரோம் அப்படின்றது சொல்ல முடியாது. இந்த பிளான்ட்ஸை நம்ம எப்படி உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட நல்ல விதைகள் இருந்தாலே போதுமானது. இதுதாங்க விதைகள். பூக்களும் இதே தான், விதைகளும் இதே தான். நம்ம நிறைய பிளான்ட் நம்ம பார்த்துருப்போம். இந்த சாமந்தியெல்லாம் வந்து கட்டிங்ஸில் வருங்க. மேரிகோல்டும் அதே மாதிரி தான். மேரிகோல்டும் பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்கக்கூடியது தான் விதைகளாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% வந்து பூ எதுவாக இருக்கோ அதுவே விதையாகவும் இருக்குங்க. அதனால நீங்கள் இதை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் நீங்கள் விதைகளை கலெக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறப்போ இந்த செடியை நீங்கள் உற்பத்தி பண்ணிக்க முடியும். நம்ம ஒவ்வொரு செடியுமே இந்த மாதிரி தான் உற்பத்தி பண்ண முடியும். நர்சரியில் இருக்கிறவங்க வந்து நம்ம இதுக்காகவே வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து செடிகள் நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணுவோம். ஆனால் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய குழந்தைகள் கூட கூட இந்த கார்டனை பற்றி சொல்லிக் கொடுங்க. ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒரு பிளான்ட் எப்படி உற்பத்தி ஆகுது, ஒரு பொருள் எப்படி உற்பத்தி ஆகுது, அந்த உற்பத்திக்கான செலவு எவ்வளோ ஆகுது, எவ்வளோ நாள் எடுத்துக்குது, ஒரு பொருள் நம்ம கைக்கு வர எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்றத நம்ம அவங்களுக்கு நம்ம உணர்த்திட்டோன்னா அந்த பொருளினுடைய அருமை அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன். ஈஸி கார்டனிங் மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அப்டேட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ ஒரு நல்ல ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ அப்கமிங்கில் ஏதாவது அவங்களுக்கும் ஃப்யூச்சரில் வந்து இதில் ஆர்வம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களும் இதுலேருந்து ஏதாவது சாதிக்கலாம் இல்லையா? அதனால சொல்ல வரேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம சொல்லி கொடுத்தா தாங்க நமக்கு தெரிஞ்ச விஷயம் 4 பேருக்கு தெரியும். நம்ம தப்பு பண்ணால் கூட அவங்க ஏதாவது சுட்டி காட்ட வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்க தெரிஞ்சுப்பாங்க இல்லையா, நம்ம சொல்கிறது கரெக்டாக இல்லையா, இல்லை நம்ம சொன்ன விஷயம் கரெக்டாக இருந்தாலும் அப்கமிங்கில் அவங்க அனுபவிப்பாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம், இல்லாத போது வந்து எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. ஸோ அதனால நம்ம சில விஷயங்களை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்க புரிஞ்சுப்பாங்க நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகும், அவ்வளோதான். ஸோ நம்ம சாப்பிட்டோம் இருந்தோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நம்ம சிட்டியில் இருக்கிற பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கார்டனிங் ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி டெய்லியும் கொடுத்தோன்னா அந்த டைமிங்கை வந்து அவங்களுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும். ஒரு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலுமே இந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு போனால் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்கான மன நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டை இருந்தால் நம்ம க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிச்ச வேலையை செய்யும் போது என்ன ஆகும்னா, நம்ம இன்னுமுமே ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாகவே இருக்கலாம். அந்த மாதிரி நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலுமே நம்ம பிடிச்ச வேலையை செய்கிற மாதிரியான தோற்றத்தை நம்ம ஏற்படுத்திக்க முடியும்னு நான் சொல்ல வரேன். அதனால தான் கார்டனிங்கிறது ஒரு அற்புதமான இடங்க. ஸோ நம்மளுடைய பூலோகத்தில் கொடுத்த ஒரு சொர்க்கனே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அற்புதமான விஷயம் கார்டனை பொறுத்த வரைக்கும். நம்ம எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே இயற்கையை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு இடம் தான் கார்டன். நம்ம இப்போ பார்க்குற வாடாமல்லி வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலர். ஸோ இந்த கலர்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல முடியாதுங்க. நம்ம நர்ஸில் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு ரேரான கலெக்ஷன் தாங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் இந்த வாடாமல்லியுமே வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி என்னென்னா, சார் இதுலேயும் வாடாமல்லி நம்ம வச்சுருக்கோம், பட் இதுலேயும் அந்த பூ தான் விதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பூக்களை வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொக்கோ பீட் இருந்தால் கொக்கோ பீட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பியூர் ரெட் சாயில் இருந்தால் ரெட் சாயில் எடுத்துகிட்டு ஒரு 6 இன்ச் பாட்டில் வந்து இதை விதைகளை தூவிட்டு மண்ணை ரப்பிட்டு மேல் பாட்டத்தில் ஒரு 1/4 இன்ச்சு அளவு, 1/4 இன்ச்சு கூட போகக்கூடாது, ஒரு சிங்கிள் லேயர், ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு 1/4 இன்ச்சு விட கம்மியாக நீங்கள் வந்து விதைகளை தூவிட்டு அதுக்கு மேலே சும்மா லைட்டாக மண்ணை போட்டாலே ஸோ இதனுடைய விதைகள் நம்ம ரொம்பவே ஈஸியாக ப்ரொபகேஷன் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சொல்கிற விஷயம் உண்மையாக இருக்கா இல்லையான்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கலர்ஸை பார்க்கலாம் வாங்க. வாடாமல்லின்னு சொன்னாவே ஒயிட்டு தாங்க இது. இப்போ நம்ம பார்த்துருக்குது வாடாமல்லியில் ஒயிட் கலரு. நிறைய பேருக்கு வந்து ஒயிட்னா ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அந்த மாதிரி, ஏன்னா ஒயிட்டுன்ற ஒரு கலர் இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பியூர் ஒயிட்டுங்க. எந்த ஒரு பொருளுமே வந்து ஒயிட்டாக இருந்தால் அதுக்கு வேல்யூ அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கலர் தான் இந்த கலருமே நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. இது எப்போவுமே இருக்கும். நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கிறது இந்த பர்பிள் கலரும் ஸோ இந்த ஒயிட் கலருமே மோஸ்ட்லி கிடைக்குங்க. ஒரு சில நேரத்தில் கிடைக்காது. நம்ம அதை போட்டு நம்ம ப்ரொபகேஷன் பண்ணி வைக்கணும் அந்த டைமிங்க்கு. நம்ம சீசனிங்கில் எப்போவுமே கிடைக்குங்க மழைக்காலங்களில். இப்போது இந்த மாதிரியான டைமில் கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இந்த பிளான்ட் ரொம்பவே குவாலிட்டியாக நல்லா நம்மக்கிட்ட தரமாகவே இருக்குது. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் வாங்கி வளர்த்துக்கலாங்க.
மாடி தோட்டத்தில் வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டையுமே நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் தண்ணி மட்டும் கொடுத்தாலே போதுமானது. பூக்கள் எக்கச்சக்கமாக பூத்துட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி கூட நிறைய பேர் வச்சுப்பாங்க. இதை வாஸ்துக்காகவும் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பிளான்ட்டுன்னே சொல்லலாம் அந்த வாடாமல்லியை பொறுத்த வரைக்கும். வாடாமல்லியில் இவ்வளோ கலர் இருக்கா அப்படின்றது நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். நம்ம யூஸ்வலாக பார்த்த கலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் கலர் தான். ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 3 கலர் பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான வாடாமல்லி செடிகள் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு கார்டன் ரிலேட்டடாக எந்த மாதிரியான உதவி வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை பண்ணுவோம். உங்களுடைய கார்டனையும் எப்படி பண்ணலாம், அடுத்து அடுத்து எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதையும் நாங்கள் கைட் பண்ணுவோம். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரியான உதவி வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வெயில் அடிக்கிறதுனால மோஸ்ட்லி எல்லா பிளான்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இலைக்கருகள், அப்புறமா நம்ம துளிர் வளர்கிற இடத்துல அந்த த்ரிப்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுனா மைட்ஸு த்ரிப்ஸு கம்பல்சரி இருக்கும். அதுக்கான நீங்கள் மருந்து அடிக்கலைனா கூட சரியான முறையில் தண்ணியை வந்து கொடுத்துட்டீங்கன்னாவே சரியான முறையில் நம்மளால் இது பண்ண முடியும். அப்படி இல்லை கண்டிப்பாக நம்ம நிறைய நம்மளால் பராமரிக்க முடியாத ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். அதை நம்ம எப்படி பராமரிக்கலாம்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்குங்க நம்ம நர்சரியை பொறுத்த வரைக்கும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வெரைட்டி தான் யூஸ்வலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு வாடாமல்லி. இந்த வாடாமல்லி வந்து பார்த்திங்கன்னா பூக்களில் வந்து வச்சு கட்டுறதுக்காகவும் பயன்படுத்துவாங்க. இந்த பிளான்ட் ரொம்பவே குவாலிட்டியாக நல்லாவே தரமாக நம்மக்கிட்ட இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரியான தரமான செடிகள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். நம்ம நர்சரி கார்டனில் எல்லா விதமான பிளான்ட்டும் கிடைக்கும், வெரி சீப்பாகவும் கிடைக்கும். நம்ம வந்து ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா MSS parcel, ST courier, professional கொரியரில் send பண்ணுவோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப பொறுமையாக அனுப்புனாலும் பொறுப்பாக அனுப்ப நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் கொண்டு வரலாமா வேண்டாமான்றது. உங்களுக்கு பயனுள்ள பிளான்ஸை பற்றியான விஷயங்கள் இனிமேலுக்கு நாங்கள் அப்கமிங்கில் ஷேர் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ஸ்லாம் வேணுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட்டாக இருந்தாலும் நம்ம ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி ஸோ கொண்டு வர போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends, have a wonderful day.